எல்லோருக்கும் வணக்கம். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்களின் அமைப்பு காரணமாக அபூர்வ நிகழ்வு ஒன்று நிச்சயமாக நடக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான கிரகங்களின் அமைப்புகள், கிரகங்களின் மாறுதல்கள் இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. முதன்மையான கிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த பங்குனி மாதம் முழுவதுமே ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. ஒன்பதாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் பத்தாம் இடத்திற்குள் நுழைந்து உச்சம் பெறுகிறார். வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் உச்சம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த தருணத்திலிருந்தே வாரி வழங்குவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக வாரி வழங்குகிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமாக கருதப்படக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் உச்சத்திலிருந்து வக்ரம் பெற்றும் பிறகு உச்சம் பெற்றும் பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நீச்ச நிலையில் இருந்த புதன் ஒன்பதாம் இடத்தில் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் ராகு போன்ற கிரக நிலைகள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சேர்க்கை பெறுவது என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான அமைப்பாக கருதப்படுகிறது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் புதன் சூரியன் கேது போன்ற கிரகங்களால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான கஷ்டநஷ்டங்களும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனின் சேர்க்கை என்பது இந்த நேரத்தில் பண தன வசியயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறது. அது மட்டுமில்லாமல் சூரிய புதாதிபத்தியோகமும் சூரிய புத சுக்கிரயோகமும் பலமாக ஏற்படுவதால் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனிமையும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் அபரிவிதமாக அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது. கடகம் ராசிகாரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பல்வேறு இடங்களில் பயணித்து அருமையான அற்புதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் எல்லா ராசிகளிலும் பயணிக்கிறார். எனவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இன்பமும் புத்துணர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் கிரகங்களின் சக்தியால் அபூர்வமான நல்லபல அதிசயங்கள் நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் நிச்சயமாகவே நன்மைகளை நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டகரமான யோகங்களையும் வாய்ப்புகளையும் இந்த பங்குனி மாதத்தில் இனிதாக நிறைந்து பெற முடியும். இந்த பங்குனி மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் அதிர்ஷ்டயோக பலன்களை அபரிவிதமாக வாரிவழங்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ஆறு கிரகநிலைகள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அருமையான சிறப்பு வாய்ந்த நேரத்தில் நீங்கள் நினைப்பதை திட்டமிடுவதை விட அதிக அளவிலான பல்வேறு விதங்களில் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கிறது.
இந்த சந்தர்ப்பங்களை கடகம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உள்ளிட்ட ஆறு கிரகங்கள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது நிச்சயமாகவே நல்லபல சிறப்பு வாய்ந்த அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களையும் சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் மன நிம்மதியையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கிரகங்களின் சக்தியால் உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் எளிதாக கைகூடுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான யோக வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த பங்குனி மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான தோஷங்களும் அஷ்டம பாதிப்புகளும் அலைச்சல்களும் உளைச்சல்களும் விலகி உங்களுடைய உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும். என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அவமானங்கள் அவப்பெயர்கள் மறைந்து உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். இந்த மாதத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த திருமண தோஷங்கள் தடை தாமதங்கள் நீங்கி பல்வேறு விதங்களான காரிய தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் உடைத்தெறியப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான நல்ல யோகங்கள் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த பங்குனி மாதத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் தடை தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு மிகப்பெரிய அளவிலான எளிதாக வெற்றிகரமாக செய்து முடித்து அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்க முடியும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்த கிரகங்கள் விலகி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பலமுள்ளதாக மாற்றுகின்றன. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஆறு கிரகங்கள் சேர்க்கை பெற்று பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த மாதம் என்பது நல்லபல சிறப்பு வாய்ந்த அருமையான மாறுதல்களையும் கிரகங்களின் சக்தியால் அபூர்வமான அதிசய நிகழ்வு ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் கிரகங்கள் உறுதி செய்கின்றன. இந்த பங்குனி மாதம் முழுவதுமே கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய தோஷமற்ற கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் லாபத்தின் மூலமாக பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. குரு லாபஸ்தானமான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சிறப்பு வாய்ந்த நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த பங்குனி மாதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்திருப்பது அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையாக அமைந்துள்ளது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் அருமையாக செம்மையாக கனகச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடித்து அவற்றின் பலன்களை முழுவதுமாக அனுபவபூர்வமாக அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை நிச்சயமாகவே குரு வாரி வழங்குகிறார்.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக பாக்கியசனியாக நுழைகிறார். எனவே இந்த காலகட்டத்திலிருந்தே உங்களுக்கு அஷ்டமசனியின் பாதிப்புகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்படுகிறது. சனி ஒன்பதில் அமர்வது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. சனியினுடைய இந்த பெயர்ச்சி என்பது கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல மாறுதல்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் கண்டிப்பாகவே அஸ்திவாரம் போடுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்குகிறது. இந்த பங்குனி மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கிறது. சாயாகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் மூன்றில் அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவை பார்த்து கேதுவை பலப்படுத்தி புனிதப்படுத்துகிறார். இந்த பங்குனி மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பான மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான அதிர்ஷ்டயோக முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் இருந்து மங்களக்காரரான செவ்வாய் ஜென்மராசிக்குள் நுழைகிறார். இப்படிப்பட்ட செவ்வாயின் மாற்றம் என்பது பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த அதிரடியான மாறுதல்களை ஏற்படுத்துவது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் காரிய தடை தாமதங்களையும் உங்களுக்கு வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அருமையாக மாற்றிக் கொடுக்கிறார். இந்த பங்குனி மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் குரு பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் உத்தியோகம் ரீதியான விஷயங்கள், கடன் சார்ந்த தொல்லைகள், தொந்தரவுகள், நிதி நெருக்கடி சார்ந்த கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு வாழ்க்கையில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. இந்த பங்குனி மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட எளிதில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றி வாய்ப்புகளையும் யோகங்களையும் பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கிறது. இதுவரையில் உங்களுடைய மனநிம்மதியை மனமகிழ்ச்சியை பாதித்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் நிச்சயமாகவே அற்புதமான அருமையான மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் ஏற்பட்டு நல்லபல நன்மைகள் நிறைந்த நிகழ்வுகளால் உங்களுடைய மனமகிழ்ச்சியை மனநிம்மதியை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாகவே இந்த பங்குனி மாதத்தில் உங்களை தேடி வருகிறது.
சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் நிறைந்தது என்று நினைத்துக் கொண்டிருந்த பணிகளில் கூட இந்த தருணத்தில் உங்களுடைய சிறிதளவான எளிதான முயற்சியிலேயே காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளை அற்புதமாக அபரிவிதமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்களிடம் ஏற்பட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கி வியாபாரத்துறை தொழில்துறையில் நல்லபல சிறப்பு வாய்ந்த புதிய திட்டங்களை கிரகங்களின் சக்தி காரணமாக அற்புதமாக அருமையாக நிரந்தரமான வருமானங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நிரந்தரமாக மாற்றிக்கொள்வதற்கான பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே கிரகநிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு விதங்களான புதிய திட்டங்களை தற்போது மிகச் சிறப்பாக செயலாக்கம் செய்வதோடு மட்டுமில்லாமல் பிரம்மாண்டமான அதிரடியான அசுர முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை நிச்சயமாகவே சந்திக்க முடியும். கலைத்துறை ரீதியான விஷயங்களில் உங்களுடைய மனதிற்கு திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் புதிய வாய்ப்புகள் அமையும். உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் திரைப்படத்துறை உள்ளிட்ட பல்வேறு விதங்களான துறைகளில் பிரம்மாண்டமான அபரிவிதமான அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் சாதகமாக அமையும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய சொந்த தயாரிப்புகள் மற்றும் சொந்தமாக முயற்சி செய்யக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான வெற்றிகள் இந்த மாதத்தில் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான கலைஞர்களுக்கு உண்டு. அரசியல் ரீதியான விஷயங்கள் சிறப்பு வாய்ந்த அனுகூலமான காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. அரசியல் துறையில் நீங்கள் நினைக்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய பணிகளை மிகச் சிறப்பாக செயலாக்கம் செய்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அருமையான அதிர்ஷ்டயோகங்களை வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் புதன் சனி சூரியன் செவ்வாய் போன்ற கிரகங்கள் நல்லபல சிறப்பு வாய்ந்த அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுக்கின்றன. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிகச் சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வெற்றி வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் ஈர்ப்பும் ஈடுபாடும் உற்சாகமும் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான நினைவு ஆற்றல் அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் மேலும் பல சிறப்பு வாய்ந்த நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உயர்கல்வி சார்ந்த சூழ்நிலைகளும் உங்களுடைய மனதிற்கு திருப்தி மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான வசதிகளுக்கு எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் குறைகளும் இருக்காது. இந்த நேரத்தில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் கூடுதலாக தாராளமான நன்மைகளை இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே அமைந்துள்ளது.
கால்நடை வளர்ப்பில் இருந்து கொண்டிருந்த வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். புதிய விளைநிலம் வாங்குதல் போன்ற முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை மிகச்சிறப்பாக சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்களும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். பரிகாரம்: வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்திற்குச் சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.